அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆனின் மீது ஒரு முஸ்லிம் 6 அடிப்படையான விஷயத்தில் இருக்க வேண்டும். இந்த 6 அடிப்படைகளும் குர்ஆனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய கண்ணியம். இதுதான் அடிப்படை விஷயங்கள். குர்ஆனை முதலாவதாக ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் அதை எப்படி அணுக வேண்டும் என்றால், முதலில் நம்பிக்கை கொள்ளுங்கள், அதன் மீது நம்ப வேண்டும். குர்ஆனை ஒரு மனிதர், ஒரு முஃமின் நம்பாமல் அவருக்கு எதுவுமே புரிய போவதில்லை. எப்போது இது அல்லாஹ்வுடைய வார்த்தை, இது எனக்கு ஹிதாயத்து காட்டுவதற்காக வந்திருக்கிறது, இது எனக்கு நேர்வழி காட்டுவதற்காக வந்திருக்கிறது, இதை வைத்து நான் எதையும் சாதிக்க முடியும் என்று எப்போது குர்ஆனை ஓதும் போதும் குர்ஆனை பார்க்கும் போதும் ஒருவர் நம்புகிறாரோ அப்போதுதான் அவருடைய உயிரோட்டத்தில் குர்ஆனுடைய வசனங்கள் இறங்கவே ஆரம்பிக்கும். நல்லா இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. சஹாபாக்களுடைய ஒவ்வொரு உள்ளங்களிலும் குர்ஆன் இறங்கியதற்கு காரணம் குர்ஆனை முதலில் நம்பினார்கள் அவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்று வந்ததற்கு பின்னால் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரை இதை நீங்கள் வெளியே சொல்ல வேண்டாம், மக்களிடத்தில் சொல்ல போகின்றேன் என்று செல்லும் போது மக்களுக்கு இந்த செய்தி பரவியது. அப்போது மக்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொன்னார்கள், உங்களுடைய தோழர் நேற்று வரை நபி என்றும் அப்படி இப்படி என்றும் குர்ஆன் இறங்குகின்ற என்றும் தான் சொல்லிக் கொண்டிருந்தார், இப்போது ஏதோ ஒரே இரவில் விண்வெளி பயணம் சென்று வந்ததாக உளறிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்ன மாத்திரத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும். ஆராயல, ஆய்வு செய்யல, ஆராய்ச்சிக்கு உட்படுத்தல, அது எப்படி முடியும்? இன்று வரைக்கும் நம்மால் ஆராய்ச்சிக்கு உட்படுத்த முடியவில்லை. நம்புகின்றோம். சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம், இரவோடு இரவாக தனது அடிமையை அல்லாஹ் தஆலா கடத்தி சென்றான் என்ற வசனத்தை பார்க்கும் போது நம்பிக்கை கொள்கின்றோம். நம்ப வேண்டும். குர்ஆன் எங்கிருந்து எங்கு இருக்கிறதோ ஒட்டுமொத்தமாக நாம் நம்ப வேண்டும். குர்ஆனை நம்பாமல் குர்ஆனுடைய எந்த வசனமும் நமக்கு புரிய போவதில்லை. இதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். சமிஅனா வ அதானா, செவிமடுத்தோம் கீழ்ப்படிந்தோம். ஆராய்ச்சி எல்லாம் இங்க இல்ல முஃமின்களுக்கு. ஆராய்ச்சி ஈராய்ச்சி அதெல்லாம் இந்த உலக மக்களுக்கானது, அதை புரிய வைப்பதற்கானது. ஆனால் செவிமடுத்தோம், அதை அப்படியே கீழ்ப்படிந்தோம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லி இப்ப புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படியெல்லாம் ஈமானுடைய தாக்கம் எப்படி வந்தது, நம்பினார்கள், குர்ஆனை நம்பினார்கள், மறுமை இருக்கிறது என்பதை நம்பினார்கள். கண்டிப்பாக சொர்க்கம், நரகம், கபருடைய வாழ்க்கை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிதான் என்ற ஒரு நம்பிக்கை தான் அவர்களுக்கு இவ்வளவு உறுதியை கொடுத்தது. ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நம்பிக்கை, குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நம்பிக்கை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நம்பிக்கை, குர்ஆனின் மீது இருந்த ஆழமான நம்பிக்கை. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் ஒரு கூட்டம் வந்தது. நாங்கள் ஜகாத்தை கொடுக்க மாட்டோம், நபி அவர்களுடைய காலத்தோடு ஜகாத் முடிந்து விட்டது என்று சொன்னார்கள்.
இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பக்கத்தில் இருந்த பெரும் பெரும் சில சஹாபாக்கள் கூட இந்த இடத்துல கொஞ்சம் அப்படியே சாஞ்சிட்டாங்க. ஜகாத்து மட்டும் தானே கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, மத்தபடி அவங்க கரெக்டா இருக்கிறேன்னு தானே சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஜகாத் யார் கொடுக்கவில்லை என்று சொல்கிறார்களோ அவர்களின் மீது நான் போர் தொடுப்பேன் என்று சொன்னார்கள். குர்ஆனில் இருந்து அவர்களுக்கு கிடைத்த இல்ம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தது. அல்லாஹ் ஒன்றை சொல்லிவிட்டால் அவ்வளவுதான், அல்ல மாற்று கருத்து கிடையாது. இப்போ குர்ஆனை முதலாவதாக ஒரு முஸ்லிம் நம்ப வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் போகுமானால் நிச்சயமாக அது அடிவாங்கிக் கொண்டே இருக்கும். எந்த வசனமும் புரிய போவதில்லை. ஆட்சி அதிகாரத்தை வைத்தோ, ஒருவர் தோல் புஜத்தினுடைய பலத்தை வைத்தோ, ஒருவர் பதவி பலத்தை வைத்தோ, இதை செய்து விடலாம் அதை செய்து விடலாம், இதெல்லாம் இல்லை. குர்ஆனுடைய வசனங்கள் அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை விளங்குங்கள், அது புரிய வரும். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நீங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டால் இப்படி நடக்கும், ஆட்சிக்கு இவர் வந்து விட்டால் இப்படி நடக்கும். அல்லாஹ் சொல்றான், ஆட்சியவே நான் உங்க கையில தரேன், நான் உங்களை கலீஃபாவாக ஆக்குகின்றேன். வஅதல்லாஹுல் லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்ல். நம்பிக்கை இருக்கா நம்மள யாருக்காவது? அல்லாஹ் பேசுறான், வஅதல்லாஹுல் லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத், நீங்கள் ஈமான் கொண்டு நீங்கள் நல்ல அமல்களை செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கின்றான், லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்ல், இந்த பூமியில் உங்களை அல்லாஹ் கலீஃபாவாக மாற்றுகின்றேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்களிக்கிறான். இப்ப நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருந்திருந்தால் முஸ்லிம்கள் அதற்காக பாடுபட்டு இருப்பார்கள். இப்ப சஹாபாக்கள் நம்பினாங்களா? அல்லாஹ் தஆலா ஆட்சி அதிகாரத்தை வழங்கினானா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கினானா இல்லையா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரைக்கும் முஸ்லிம்கள் கையில எவ்வளவு அழகான சிறந்த ஆட்சி அல்லாஹ் தஆலா வழங்கினான். வசனத்தை நம்பினார்கள். ஈமான் கொண்டு நற்செயல் புரிந்தால் அல்லாஹ் தஆலா நம்மை கலீஃபாவாக ஆக்குகின்றேன். யார்கிட்டயும் நம்ம போய் மண்டியிட வேண்டியதில்லை. ரோமாபுரி கிட்ட போய் எனக்கு 2 சீட்டு கொடுங்க நபி அவர்கள் கேட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பாரசீகத்துக்குள்ள போய் எனக்கு ஒரு 4 சீட்டு கொடுங்களான்னு கேட்டாங்க. இவர்களை பார்த்து அவர்கள் பயந்தார்கள். ரோமாபுரியும் பாரசீகமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சிறிய படையை பார்த்து அவர்கள் பயந்தார்கள். ஏன்? கட்டமைப்பு என்பது குர்ஆனின் அடிப்படையில் இருந்தது. குர்ஆனில் எது பேசப்படுகின்றதோ, அல்லாஹ் எதை சொல்கின்றானோ அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை வார்த்தெடுத்திருந்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, முதல் விஷயம் நம்பிக்கை கொள்ளுங்கள். குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களும் பச்சை மரத்தில் ஆணி அடிப்பதை போன்று ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் நம்பிக்கையோடு இறங்க வேண்டும். இரண்டாவது, குர்ஆனை ஓத வேண்டும்.
குர்ஆன் இருக்கு, ஆனா ஓதுறதே கிடையாது. ஓதாமல் குர்ஆன் ஓதுவதற்கென்று ஒரு நாளையில் ஒரு முஃமின் கொஞ்சம் நேரத்தை கூட ஒதுக்க மாட்டார். ஆனால் அவருக்கு அல்லாஹ்வினுடைய உதவி வேண்டும், ஆனால் மற்ற மற்ற வெற்றிகள் வேண்டுமானால் இது எப்படி சாத்தியம்? இது எப்படி சாத்தியம்? நீங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதில் அதில் தானே இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய குடும்பத்தோடு எப்படி இருக்க வேண்டும், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளோடு எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய வாழ்வியலில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும், நீங்கள் எப்படி தொழ வேண்டும், எப்படி உது செய்ய வேண்டும், உங்களுடைய வாழ்வியலினுடைய ஒட்டுமொத்த நெறிமுறைகள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று அதில் தான் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றான். ஆனால் அதை நான் தொடமாட்டேன், எங்களுக்கு முஸ்லிம்களுக்கு வெற்றி மட்டும் வேண்டும், இது மட்டும் இருக்கணும். எப்படி கிடைக்கும்? குர்ஆனை ஓதுவதற்கான ஒரு நேரத்தை கண்டிப்பாக ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் தினந்தோறும் ஒதுக்கியே ஆக வேண்டும். அதை அவர் ஓத வேண்டும், அந்த பக்கத்தை அவர் விளங்கியே ஆக வேண்டும். உங்களுக்கு சுருக்கமாக ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நம்மளுடைய தொழுகை உயிரோட்டம் இல்லாத தொழுகையாக இருப்பதில் நான் கை செய்தப்படுகின்றேன் பரவலாக பரவலாக. ஏன் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை என்பது மானக்கேடான விஷயங்களை விட்டு தடுக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எத்தனை மானக்கேடான விஷயங்களை விட்டு நம்மளுடைய தொழுகை தடுத்தது? ஜும்மாவை தொழுவோம், அசரை விட்டு விடுவோம். இதான வழக்கம். வழக்கம் இதானே. ஃபஜ்ருக்கு வருவார், லுஹருக்கு வர மாட்டார். லுஹருக்கு வருவார், அசரில் இருக்க மாட்டார். தொழுகையை விட்டு விடுவார். விட்டு விட்டு அல்லது ஜும்மாவிற்கு லேட்டாக வருவார். ஏன்னா அவரை பொறுத்த மட்டிலும் அந்த குத்துபா அவருடைய பார்வையில் குத்துபாவாக இல்லை, அது தேவையில்லை, நம்ம தொழுகைக்கு போய் ஜாயிண்ட் ஆகிட்டா போதும். ஒலு செய்து இரண்டாவது ரக்காத்துல ருக்குக்கு போற வரைக்கும் மக்கள் வராங்களா இல்லையா? ஏன் தொழுகை அவர்களுடைய விஷயத்தில் ஒரு பெரிய ஒரு விஷயமாகவே இல்லை. தொழுகையே சரியாக இல்லாமல் இருக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தொழுகைக்கு வருகின்றோம், ஆனால் மானக்கேடான விஷயங்களை விட்டு எந்தெந்த தொழுகை நம்மை தடுத்தது என்று யோசித்து பார்த்தால் இங்கு அடிப்படை ஒரு விஷயம் பூஜ்ஜியமாக இருக்கின்றது. எல்லோருக்கும் சொல்கின்றேன், இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை அதிகமாக கற்று அரபியை கற்க முயற்சி செய்யுங்கள். ஒரு தொழுகையினுடைய ஃபில்ஃபுல், ஒரு தொழுகையினுடைய முழுமையான விஷயம், நீங்கள் மக்ரிபுக்கு வருகிறீர்கள், இமாம் தக்பீரை கட்டி ஒரு வசனத்தை ஓதுகின்றார், ஏதோ ஒரு வசனத்தை ஓதுகின்றார். அவர் வசனத்தை ஓதும் போது அவர் என்ன ஓதுகின்றார் என்பதை நீங்கள் விளங்க வேண்டும். இது இமாம் சொல்லக்கூடிய உபதேசம் அல்ல. அல்லாஹ் ஒவ்வொரு அடியார்களுக்கும் முழு ஜமாத்திற்கும் அல்லாஹ் செய்யக்கூடிய உபதேசம். மக்ரிபுடைய நேரத்தில் மீண்டும் இஷாவிற்கு வருவீர்கள், வேறொரு வசனத்தை இமாம் ஓதுவார். இஷாவினுடைய உபதேசம் அல்லாஹ் உங்களுக்கு செய்யக்கூடியது நீங்கள் விளங்க வேண்டும். மீண்டும் ஃபஜ்ருக்கு வருவீர்கள், ஃபஜ்ரில் இமாம் தக்பீரை கட்டி ஒரு சூறாவை, ஒரு வசனத்தை ஓதுவார். ஓதக்கூடியது என்ன என்பதை உங்களுக்கு விளங்க வேண்டும். இப்படி தினம் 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 குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் காது வழியாக கேட்டு மூளை வழியாக சிந்தித்து உள்ளத்துக்குள் அது இறங்கிக் கொண்டே இருந்தால் இது ஹலால், இது ஹராம், இது இப்படிதான் செய்யணும், இது இப்படி செய்யக்கூடாது என்பது புரிந்து கொண்டே இருக்கும். அரபி நமக்கு அந்நிய மொழி என்பதனால் புரியக்கூடாது என்பதல்ல.
அது என்ன சொல்கின்றான் என்றே புரியாமல் ஏதோ நம்ம பாட்டுக்கு நம்ம சிந்தனையை கடத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. ஒரு தொழுகையினுடைய முழுமை என்பது தக்பீர் கட்டியவுடன் இமாம் ஓதக்கூடிய வசனங்களும் இமாம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் உள்வாங்க வேண்டும். உள்வாங்கினால் நீங்கள் அதுக்கு பின்னாடி பாருங்க, உங்களுடைய தொழுகை நீங்கள் உள்வாங்க ஆரம்பித்து விட்டால் இன்ஷா அல்லாஹ், நீங்கள் குர்ஆனில் சொல்லப்படுகின்ற கருத்தை நீங்கள் உள்வாங்க ஆரம்பித்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் 99% உங்களுடைய தொழுகையில் கவனம் சிதறவே சிதறாது. அது என்ன சொல்லப்படுதுனே புரியாததினால் தான் ஏதோ ஒரு பாட்டுக்கு அவர் அரபில ஓதுறாரு, நாம நிக்கிறோம் சும்மா. சும்மா நிக்கிறதல்ல, அங்கு சொல்லப்படக்கூடிய செய்திகள் நீங்கள் தொழுகையில் உள்வாங்கி விளங்க வேண்டும். இதுதான் குர்ஆனை ஓதுவதற்கான விஷயம். ஓதி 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 நீங்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும். குர்ஆனுக்காக ஒரு நேரத்தை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இது இரண்டாவது அடிப்படையான கண்ணியம். மூன்றாவது, குர்ஆனை விளங்க வேண்டும். விளங்கணும், சும்மா படிக்கிறது இல்ல. குர்ஆனை நான் 4 தௌர் அடிச்சிருக்கேன், 7 தௌர் அடிச்சிட்டேன், 10 தௌர் அடிச்சிட்டேன். இந்த ரமலான்ல எத்தனை வாட்டி குர்ஆனை முடிச்சீங்க, எத்தனை வாட்டி இந்த சூரா ஓதுறீங்க, எத்தனை வாட்டி ஓதினால் என்ன, எத்தனை முறை நீங்க குர்ஆனை திருப்பி திருப்பி ஓதுறதுக்கு நன்மை இருக்கு. அதுக்காக நீங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் இப்படி இப்படி செய்யணுன்றதுக்காக நான் 10 குர்ஆன் ஓதுனேன், நான் 15 குர்ஆன், எத்தனை முறை விளங்கி ஓதுனீங்க அதுதான் கேட்கப்படும். எத்தனை முறை நீங்கள் விளங்கினீர்கள் அந்த குர்ஆனை? ஏன் என்றால் நல்லா புரிஞ்சுக்கணும், குர்ஆனை விளங்குங்கள் என்று அல்லாஹ் ஏன் பேசுறான் தெரியுமா? நீங்கள் பல புத்தகங்களை படித்திருப்பீர்கள். இந்த புத்தகத்தினுடைய கருத்து என்ன என்பது ஒரு வாட்டி நீங்க படிச்சா முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதானே. உலகத்தில் இருக்கக்கூடிய குர்ஆனை தவிர ஒட்டுமொத்த புத்தகத்தினுடைய நிலையும் இதுதான். நீங்க ஒன்ஸ் படிச்சீங்க, சம்டைம்ஸ் அது புரியாது, இன்னொரு வாட்டி படிச்சீங்கன்னா புரிஞ்சு போயிடும், இவ்வளவுதான். ஆனால் என்ன எழுதப்பட்டிருக்கோ அதை தாண்டி இன்னொரு கருத்து அது சொல்ல போறதில்லை. ஆனால் குர்ஆன் மட்டும்தான் இன்று வரைக்கும் நீங்கள் எத்தனை முறை படித்தாலும் படித்தாலும் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு விளக்கங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். நீங்கள் திரும்ப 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 ஓத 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 உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் விளக்கங்கள், புதிய புதிய விளக்கங்களை அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட ஒன்றை அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான். அதனாலதான் மூன்றாவது அடிப்படையான கண்ணியம் என்பது விளங்க வேண்டும் குர்ஆனை. குர்ஆனை விளங்காமல் நீங்கள் என்ன செய்ய முடியும்? குர்ஆனில் அல்லாஹு தாலா என்ன பேசுகின்றான், என்ன சொல்கின்றான் என்பதை விளங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்பர் 4வது அடிப்படையான கண்ணியமான விஷயம், அதை ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்யணும். குர்ஆனுடைய வசனங்கள் ஓத தெரியாமல், அதற்கு பின்னாடி அதை புரியாமல், விளங்காமல், அதற்கென்று நம்பிக்கை கொள்ளாமல் எப்படி நீங்கள் ஆய்வு செய்வீர்கள்? இந்த 3 கட்டங்களையும் தாண்டி 4வது கட்டம், குர்ஆனுடைய வசனங்களை ஆய்வுக்கு நீங்கள் உட்படுத்த வேண்டும். ஏன் அல்லாஹ் இப்படி சொல்கின்றான், இது போன்று வேறு எங்கெல்லாம் சொல்லி இருக்கின்றான், அங்கு எப்படி பேசுகின்றான், இங்கு எப்படி பேசுகின்றான், அங்கு அந்த வார்த்தையை போட்டு பேசுகின்றான், இங்கு இந்த வார்த்தையை கொண்டு பேசுகின்றான், ஏன்?
எதனால் இப்படி பேசுகின்றான்? ஒவ்வொன்றையும் அக்குவேர் ஆணிவேராக அல்லாஹ் தஆலா ஆய்வு செய்ய சொல்கின்றான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன். அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த வார்த்தையில பேசுறான், இந்த குர்ஆன் அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் ஏகப்பட்ட முரண்பாடுகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அப்படி என்றால் உங்களுடைய ஒவ்வொரு முறையான ஆய்வும் உங்களுடைய ஈமானை பலப்படுத்தும். இது அல்லாஹ்விடம் இருந்துதான் வந்தது, இது அல்லாஹ்விடம் இருந்துதான் வந்தது என்பது முழுமையாக நம்பிக்கை கொள்வதற்காக ஆய்வு அவசியம் என்கின்றது குர்ஆன். நீங்கள் ததப்புர் செய்யுங்கள், தஅக்குல் செய்யுங்கள், தஃபக்குர் செய்யுங்கள். ஒவ்வொரு வசனத்தை எடுத்து வைத்து எடுத்து வைத்து எடுத்து வைத்து அல்லாஹ் எப்படி பேசுகின்றான், அல்லாஹ் எவ்வளவு அழகாக வார்த்தைகளை கட்டமைத்திருக்கின்றான் என்பதை ஒவ்வொரு வார்த்தையை கொண்டும் நீங்கள் ஆய்வு செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது நான்காவது. ஐந்தாவது மிக முக்கியமான விஷயம், மிக முக்கியமான விஷயம், குர்ஆன் என்பது உங்களுக்கு இறக்கப்பட்டது நம்பிக்கை கொண்டதற்கு பின்னால், நீங்கள் அதை ஓதியதற்கு பின்னால், அதை விளங்கியதற்கு பின்னால், அதை ஆய்வு செய்ததற்கு பின்னால் நீங்கள் அதை அமல் செய்ய வேண்டும், நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். இதை நான் ஏற்கனவே ரமலானுடைய கடைசியில சொன்னேன். குர்ஆன் என்று நம்முடைய எல்லோரிடத்திலும் இருக்கிறது. ஆனால் குர்ஆனில் எதை அல்லாஹ் தஆலா பேசுகின்றானோ அது நடைமுறையில் இல்லை. இது எல்லாமே முக்கியம். இதில் ஒன்று குறைந்தாலும் இந்த சமூகம் வீழ்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்கும். இந்த சமூகம் வெற்றி பெறாது. அதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். நடைமுறை என்பது சஹாபாக்களிடத்தில் எப்படி இருந்தது என்பதை பாருங்கள். குர்ஆனை கொண்டுதான் ஒவ்வொன்றையும் தீர்மானித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கும்போது யகூதிகளிடத்தில் ஒரு ஒப்பந்தம் போட்டார்கள். ஒப்பந்தம் போட்ட நேரத்தில், நான் சுருக்கமா சொல்றேன், ரொம்ப பெரிய செய்தி. யகூதிகள் சில விஷயத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பேசினார்கள். பேசும்போது எங்க ஊர்ல எங்களுக்குள்ளேயே சண்டை வந்துக்குச்சு அப்படின்னாக்கா நாங்க முடிச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நாங்க முடிச்சுக்கலாமா என்னன்னு புரியுதா? நாங்க முடிச்சுக்கலாம்னா எங்களுடைய சட்டத்தின் அடிப்படையில நாங்க முடிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, உங்களுக்குள்ள நீங்க உங்க ஊர்ல இருந்துகிட்டே உங்களுக்குள்ள முடிச்சுக்குங்க, ஆனா சண்டை போட்ட ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் என்கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னா நான் குர்ஆனை கொண்டுதான் தீர்வு கொடுப்பேன். நீ யார வேணா இருந்துட்டு போ, நீ எந்த அடிப்படையில் வேண்டுமானாலும் இரு, என்கிட்ட உங்களுடைய பிரச்சனை வந்தால் நடைமுறை என்பது குர்ஆனை கொண்டுதான் இருக்கும். நான் வேற ஒன்றை கொண்டு நீங்கள் அது அப்படி நீங்கள் இப்படி அதனால் அப்படி அல்ல. எங்கள் மூலமாக நடைமுறையாக இருக்க வேண்டியது குர்ஆன் ஒன்றுதான். குர்ஆனை கொண்டுதான் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லி அனுப்பியதை நாங்கள் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஆறாவது மிக முக்கியமான விஷயம், மிக முக்கியமான விஷயம், இந்த குர்ஆனை அடுத்தவர்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்த குர்ஆனை அடுத்தவர்களுக்கு தாவா பணி செய்ய வேண்டும், ஸ்ப்ரெட் பண்ண வேண்டும், பரப்ப வேண்டும். குர்ஆனை சும்மா நாமளே வீட்டுக்குள்ள வச்சுக்கிறது இல்ல. இது எல்லோரின் மீதும் கடமை. குறிப்பாக யார் பொறுப்பாளிகளாக இருக்கிறார்களோ, ஒவ்வொரு பள்ளி நிர்வாகிகள், ஒவ்வொரு ஜமாத்துடைய நிர்வாகிகள், ஊர் தலைவர்கள், இயக்க தலைவர்கள், எத்தனை பேர் இருக்கிறோம்? இப்போ யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு கேள்வி, ஒரு வருடத்தில், 6 மாதத்தில், 3 மாதத்தில் நீங்கள் தலைவராக இருக்கிறீர்கள். 3 மாசமா இருக்கிறீங்க, ஒரு வருஷமா இருக்கிறீங்க, 6 மாசமா இருக்கிறீங்க, 6 வருஷமா 10 வருஷமா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. எத்தனை பேருக்கு நீங்கள் குர்ஆனை எடுத்து கொடுத்தீர்கள்? நான் முத்தவல்லியாக ஆனதற்கு பின்னால் என் மஹல்லாவில் 50 மக்கள் குர்ஆனை ஓத கற்றுக்கொண்டார்கள். எந்த பள்ளிவாசல் முத்தவல்லியால சொல்ல முடியும்? நான் இந்த பள்ளிவாசலுக்கு செக்ரட்டரியாக ஆனதற்கு பின்னால் என்னுடைய மஹல்லாவில் 100 பிள்ளைகள் குர்ஆனை ஓத கற்றுக்கொண்டார்கள். அவர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் விளங்கி விட்டார்கள், அவர்கள் நடைமுறைக்கு வந்து விட்டார்கள். அதை அவர்கள் இன்னும் 100 பேருக்கு சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நிர்வாகத்தினால் இப்படி சொல்ல முடியும்? உலகத்தில் இருக்கிற எல்லா பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். எந்த ஜமாத் இதை செய்கின்றது? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. இந்த குர்ஆனை கொண்டு செல்ல வேண்டும். அதற்கென்று ஒரு இமாம போட்டாச்சு, அவங்க பார்த்துப்பாங்க அல்ல. இது அவரவர்களுடைய கடமை அல்ல, எல்லோருடைய கடமை. எல்லோருமே அதன் மீது சிந்தனை செலுத்த வேண்டும், எல்லோருமே அதை கொண்டு செல்ல வேண்டும், எல்லோருமே அதற்காக பாடுபட வேண்டும், அதற்காக கஷ்டப்பட வேண்டும். குர்ஆனை கொண்டு செல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கையே கிடையாது. குர்ஆனை அடுத்தவர்களிடத்தில் தாவா செய்யாத ஒரு பணி வேறு எந்த சிறந்த பணியாக இருக்க முடியும்? வேறு எதுவுமே அதை விட சிறந்த பணி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வசனம் இறங்கினால் உடனே அடுத்ததாக அதை அறிவிப்பார்கள். இதான விஷயம், இதான நடந்தது. அதை சஹாபாக்கள் உள்வாங்குவார்கள், சஹாபாக்கள் அடுத்த தலைமுறைக்கு அதை விட்டு சென்றார்கள். இன்று வரைக்கும் குர்ஆன் முழுமையாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது இது போன்று பரப்பப்பட்டதுதான் காரணம். அவரவர்கள் மாத்திரம் அதை வைத்திருந்தால், அவரவர்கள் மாத்திரம் அதை வெளியே சொல்லாமல் இருந்திருந்தால் இன்று குர்ஆன் நம்மிடையே வந்திருக்காது. அவரவர்கள் வாழ்ந்து விட்டு சென்று இருப்பார்கள். நாம கரெக்டா புரிஞ்சோம் நடந்துகிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் குர்ஆன் இன்று வரை வந்ததற்கான காரணம் அதை முன்னோர்கள் சரியாக பரப்பி இருக்கிறார்கள். ஆனால் இன்று அது முடக்கத்தில் இருக்கிறது. தஅவா என்பதனுடைய அடிப்படையே இல்லாமல் இருக்கின்றது. குர்ஆனை கொண்டு யாரும் பேசுவதில்லை, குர்ஆனை கொண்டு மக்களிடையே கொண்டு செல்வதில்லை. குர்ஆனில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் பேசப்படாமல் மறுக்கப்படுகின்றது. குர்ஆனில் அல்லாஹ் இப்படித்தான் சொல்லியிருக்கின்றான் என்று தெரிந்த பின்பும் வெவ்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆனை பரப்புவது என்பது ஆறாவது மிக அடிப்படையான கண்ணியத்திற்குரிய விஷயமாகும். குர்ஆன் சமீபமாக ஒரு ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆய்வறிக்கை. இந்த ஆய்வறிக்கையில் சொல்லப்படுகின்றது, வருங்காலத்தில் 90 விழுக்காடு மக்களுக்கு மென்டல் ஹெல்த் டிஸார்டர் என்ற நோய் வரவிருக்கிறது. அவர்களுடைய ஆய்வு, மென்டல் ஹெல்த் டிஸார்டர் என்று சொல்லக்கூடிய, அதாவது மனநோயாளிகள்.
மனவியாதி பிடித்த நோயாளிகளாக 90 விழுக்காடு மக்கள் அலைவார்கள் என்று அவர்களுடைய ஆய்வு சொல்லி காட்டுகின்றது. இதைத்தான் நாம் சொல்கின்றோம், உங்களுடைய நிம்மதி என்பது குர்ஆனில் இருக்கிறது. நீ எந்த சமூகம் குர்ஆனை கொண்டு இருக்கின்றதோ சஹாபாக்களிடத்தில் இருக்க உணவு, சாப்பிட உணவில்லை, இருக்க இருப்பிடம் இல்லை, உடுத்துவதற்கான உடை இல்லை. ஆனால் சந்தோஷமாக சொர்க்கவாசிகளாக சென்றார்களா இல்லையா? மவுத் என்று சொன்னவுடன் சிரித்தார்களா இல்லையா? மறுமை என்று சொன்னவுடன் அல்லாஹிற்கு பயந்து அன்றைய நாளில் அல்லாஹ்விடத்தில் முத்தகீன்களாக நிற்க வேண்டும் என்று அந்த நாளுக்காக ஆவல் கொண்டார்களா இல்லையா? ஏன்? இது உலக அடிப்படையிலான எதுவுமே இல்லாவிட்டாலும் குர்ஆன் அவர்களிடத்தில் இருந்தது. குர்ஆனை கொண்டு நிம்மதியாக இருந்தார்கள். உலகத்தினுடைய எந்த சோதனையும் எந்த கஷ்டமும் எந்த நெருக்கடியும் அவர்களை ஒரு குண்டூசி அளவு கூட அவர்களை அசைத்து பார்க்க முடியவில்லை. நபிமார்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பார்க்கலாம், சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். எல்லோரிடமும் இருந்தது அல்லாஹுடைய வார்த்தையின் மீது இருந்த முழுமையான நம்பிக்கை. இந்த நம்பிக்கை ஆழமாக ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் இருந்து விட்டால் எந்த விதமான ஹெல்த், அந்த மென்டல் டிசார்டர்லாம் வரவே வராது. ஏன்? இதில் நிம்மதி இருக்கிறதுன்னு குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான். இதை கொண்டுதான் உங்களுக்கு நிம்மதி, உங்களுடைய உள்ளங்களுக்கு நிம்மதி இருக்கிறது என்று அல்லாஹ் பேசிட்டான். அப்ப யார் குர்ஆனை கொண்டு நிம்மதியை தேடுவார்களோ நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நிம்மதியை வழங்குவான். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்பதை நிதானமாக புரிந்து கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியமான விஷயத்தை இந்த 6 அடிப்படையில் கண்டிப்பாக நாம் கொடுப்போம். ரமலான் முடிந்தது, குர்ஆனுடைய தொடர்பும் முடிந்தது என்பதல்ல. வழக்கமாக வாழ்நாள் முழுக்க எந்த தொடர்பில் நாம் இருக்கிறோமோ இல்லையோ, யாருடைய உறவில் நாம் இருக்கிறோமோ இல்லையோ, குர்ஆனுடைய தொடர்பில் இருப்போம், அல்லாஹுடைய உறவில் இருப்போம், பள்ளிவாசலுடைய தொடர்பில் இருப்போம். இதுதான் நம்மை நிலையாக இருக்க செய்யும். இம்மைக்கும் மறுமைக்கும் வெற்றியாக இது ஒன்றுதான் அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எனவே அல்லாஹு தஆலா குர்ஆனுடைய முழுமையான இல்மையும் அதை விளங்கக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொன்னார்கள், மன் ஹரஜ ஃபீ தலபில் இல்மி ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹி ஹத்தா யர்ஜிஅ, எவர் கல்வியை கற்பதற்காக, குர்ஆனுடைய இல்ம், கல்வி என்றால் குர்ஆனுடைய இல்ம பேசுகிறது, எவர் கல்வியை கற்பதற்காக வெளியே செல்கிறாரோ அவர் திரும்பி வரும் வரை அல்லாஹுடைய பாதையில் இருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோடைக்கால அவகாசம் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு ஓய்வு நேரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரங்கிப்பேட்டையில் பரவலாக கோடைக்கால தர்பியா முகாம் பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆரம்பமாகவும் இருக்கின்றது, ஆரம்பமும் ஆகிவிட்டது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்கு வசதியோ அங்கு சேர்த்து அவர்களுக்கான இல்மை குர்ஆனை நீங்கள் கொடுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு குழந்தைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய இல்மு தான் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய செல்வங்களிலேயே ஆகச் சிறந்த செல்வம். நீங்கள் இறந்ததற்கு பின்னால் உங்களுடைய கபருக்கு வந்து அவர் துஆ செய்யக்கூடிய அடிப்படையில் ஒரு உங்களுடைய பிள்ளைகளை உருவாக்குங்கள். நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த இல்ம் அவர்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அது அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். சமூக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனுடைய இல்மை கொடுங்கள். அதற்கான அவகாசமாக இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்கான அவகாசங்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றது. அதிகம் அதிகமாக குர்ஆனுடைய இல்மை கற்றுக் கொடுங்கள். அதே நேரத்தில் முக்கியமாக நான் சொல்வது என்னவென்றால், எந்த கல்வியை அவர்கள் கற்க செல்கிறார்களோ அந்த கல்வி கற்று வந்ததற்கு பின்னால் எந்த கல்வியை அவர்கள் கற்றிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக பெற்றோர்களுக்கு இன்னொரு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். நீங்கள் சொல்வதை பிள்ளைகள் கேட்க மாட்டார்கள். நல்லா புரிஞ்சுக்குங்க, இது சைக்காலஜி. நீங்கள் பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக ஒரு வருடமாக ஒரு விஷயத்தை சொன்னாலும் அவர்கள் செவிமடுக்கவே மாட்டார்கள், அவர்கள் கேட்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் ஒரு வருட காலமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரே ஒரு நாள் நீங்கள் செய்து காட்டினால் அவர்கள் உங்களை பின்பற்றுவார்கள். எல்லா பிள்ளைகளுக்குமே சொல்வதை விட தங்களுடைய பெற்றோர்கள் செய்வதின் மூலமாக செய்யக்கூடியவர்கள் தான் அதிகம் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதை நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் தொழுகையாளியாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பக்கத்தில் தொழுவார்கள். நீங்கள் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருந்தால் தினந்தோறும் ஒரு நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகள் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்பார்கள். நீங்கள் தொழமாட்டீர்கள், ஆனால் நேரம் வந்தவுடன் பள்ளிக்கு செல்லுங்கள் என்று பிள்ளைகளை பார்த்து சொன்னால் போக மாட்டார்கள். நீங்கள் குர்ஆனை ஓத மாட்டீர்கள், ஆனால் பிள்ளையை மட்டும் மதரசாக்கு போகணும்னு சொன்னா கடமைக்கு வருவார்கள், ஆனால் அதன் மீது எந்த ஆர்வமும் இருக்காது. நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதைத்தான் பிள்ளைகளும் செய்வார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த கோடை காலத்தினுடைய விடுமுறையை தயவு செய்து குர்ஆனுடைய இல்முக்காக அதிகம் அதிகமாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நம்முடைய விஷயங்களை புரிந்து கொள்வானாக, நம்மளுடைய நல்ல அமல்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. குர்ஆனுடைய ஞானத்தையும் குர்ஆனுடைய இல்மையும் அதிகம் அதிகமாக அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. நாளை மறுமை நாளையில் நாம் நிற்கக்கூடிய நேரத்தில் குர்ஆன் வந்து நமக்காக சிபாரிசு செய்யும். யா அல்லாஹ், இவர் இரவு முழுக்க குர்ஆனை என்னை ஓதிக்கொண்டிருந்தார், எனது சிபாரிசை ஏற்றுக்கொள் என்று அது சிபாரிசு செய்யும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே குர்ஆன் என்பது நமக்கு ஒரு சலுகையாக மிக அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த குர்ஆன் நமக்கு பக்கத்தில் இருந்தும் குர்ஆனுடைய சிபாரிசை பெறாத துர்திஷ்டவாசிகளாக நாளை மறுமையில் நாம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக இதை சொல்கின்றேன். குர்ஆனோடு ஆழமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இருக்கக்கூடிய இறுக்கமான கயிறு. அந்த பக்கம் அல்லாஹ் பிடித்திருக்கின்றான், இந்த பக்கம் முனையை உங்களிடத்தில் கொடுத்திருக்கின்றான். நீங்கள் எவ்வளவு இறுக்கமாக பிடிப்பீர்களோ அல்லாஹ்வை விட்டு நீங்கள் தூரமாக இன்ஷா அல்லாஹ் செல்ல மாட்டீர்கள். அல்லாஹு தஆலா முழுவதையும் நமக்கு புரியும்படி ஆக்குவானாக. குர்ஆனுடைய இல்மை அதிகம் அதிகமாக அல்லாஹு தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உதுகுருல்லாஹ யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிபு லக்கும் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். அல்லாஹ்வின்